ஒரு நாள் ஒரு நதிக்கரையில் உள்ள ஒரு பழ மரத்தில் குரங்கும் அதே நதிக்கரையில் ஒரு முதலையும் நண்பர்களாக இருந்தனர். குரங்கு தினமும் பழங்களை அந்த முதலைக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக சாப்பிடும். ஒரு நாள் முதலை கொஞ்சம் பழங்களை தன்னுடைய மனைவிக்கு எடுத்துச் சென்றது. அதை சாப்பிட்ட முதலையின் மனைவி, இந்த பழம் எங்கிருந்து என்று கேட்டது. அப்போது முதலை நடந்தவைகளை தன் மனைவியிடம் சொன்னது. இதனை கேட்ட அதன் மனைவி, பழங்கள் இவ்வளவு ருசியாக இருந்தால் அந்த குரங்கின் இதயம் எவ்வளவு ருசியாக இருக்கும், எனக்கு அந்த குரங்கின் இதயம் வேண்டும் எனக் கேட்டது. தன் மனைவி கேட்டதினால் குரங்கின் இதயத்தை கொண்டு வர முதலை திட்டம் போட்டு குரங்கிடம் வந்தது. முதலை குரங்கிடம் சொன்னது, நண்பனே, நீ மிகவும் நல்லவன். உன்னை நதியின் அப்புறம் உள்ள ஒரு அழகான இடத்துக்கு அழைத்துச் செல்வேன். நீ என் முதுகில் ஏறிக்கொள். அங்கே இன்னும் ருசியான பழங்கள் இருக்கின்றன என்றது. குரங்கு முதலில் சற்று யோசித்தாலும் முதலை சொல்வது உண்மையா என்று பார்க்க நினைத்தது. மரத்திலிருந்து கீழே இறங்கி முதலையின் முதுகில் ஏறிக்கொண்டது. நதியின் நடுவே சென்றபோது முதலை தன் உண்மையான நோக்கத்தை சொல்வது போல கற்பனை செய்து சிரித்தது. இதை கவனித்த குரங்கு முதலையின் மேல் சந்தேகமடைந்தது. குரங்கு முதலையிடம், நண்பனே, நீ ஏன் இப்போது சிரித்தாய் என கேட்டது. அதற்கு முதலை, என் மனைவி உன்னுடைய இதயத்தை கொண்டு வர சொன்னாள். அதற்காக தான் நான் உன்னை நதிக்கு அழைத்து வந்தேன் என்று சொன்னது. குரங்கு அதிர்ச்சி அடைந்தது போல நடித்துக்கொண்டு, அடடா, நீ முன்பே சொல்லியிருந்தால் என் இதயத்தை நான் எடுத்து வந்திருப்பேனே. என் இதயத்தை நான் மரத்தில் விட்டு வந்துவிட்டேன். இதயத்தை எடுக்க நாம் விரைவாக திரும்பி போகலாம் என்று சொன்னது. முதலை இதை நம்பி உடனே மீண்டும் மரத்தருகே வந்தது. மரத்தருகே வந்ததும் குரங்கு சிரித்துக்கொண்டு முதலை முதுகிலிருந்து பாய்ந்து மரத்தில் ஏறிவிட்டது. முதலை குழம்பி, உன் இதயம் எங்கே என்று கேட்டது. அதற்கு குரங்கு, அட முட்டாள் முதலையே, யார் இதயத்தை மரத்தில் விட்டு வருவார்கள்? நீ என்னை ஏமாற்ற நினைத்தாய், அதனால் நான் உன்னை ஏமாற்றினேன் என்றது. பின்னர் முதலை கவலையுடன் நீரில் திரும்பி போனது. குரங்கு மரத்தில் அமர்ந்து சிரித்துக்கொண்டு பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டது.